இது 50 ml சிரஞ்சி. இப்போ இதில் ஒரு 50. இப்போ மொத்தம் அப்படிங்கிற அளவு ரெண்டு இதுலேயும் சமமாக பார்த்தீங்கன்னா 200 200 ml water இருக்குது. இப்போது 4 பேடு நான் எடுத்திருக்கேன். 1 2 3 4. இதில் ஒன்று தான் எடுத்திருக்கேன். நீங்கள் 4 பேடு மாற்றுற ஒரு சூழலுக்கு நம்மளோட ஃபெமி ஒரே ஒரு பேடு போதும். இந்த 4 பேடோட கெமிக்கலையும் நம்ம உள்வாங்குகிறோம். இதெல்லாம் எவ்வளோ அபாயகரமானது தெரியுமா? சின்ன குழந்தைங்க, 10 வயசு குழந்தைங்க வந்து இன்றைக்கி பீரியட்ஸு வந்துடுது. இப்போ இந்த 4 பேடில் இருக்கக்கூடிய பிளாஸ்டிக்கு பூமிக்கும் கெடுதல். அந்த 10 வயசு குழந்தைங்களுக்கு அவங்க பிறப்பு உறுப்பில் யூஸ் பண்ணும் பொழுது இந்த 4 பேடில் இருக்கக்கூடிய டாக்ஸிக், அப்புறம் குளோரின், பர்ஃப்யூம், இந்த கெமிக்கல், இந்த கலரிங், இது எல்லாமே அந்த குழந்தைங்களுக்கு பாதிப்பு. பாதிப்பு மட்டும் இல்லாமல் ஏதாவது நல்லது செய்தா அதுவும் இல்லை. இந்த அறியாமையைத்தான், இந்த கல்வியைத்தான் நாங்கள் வந்து எல்லாருக்கும் விளக்கங்கள் கொடுக்குறோம். இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு உங்கள் யாரெல்லாம் பெண் குழந்தைங்க வச்சுருக்காங்களோ அவங்களுக்கெல்லாம் அனுப்புங்க. இப்போ இந்த 4 பேடையும் நான் தண்ணியில் 200 மில்லி தண்ணியில் அப்ளை பண்ணிட்டேன். இதை நீங்கள் தண்ணியை எப்படி தான் உறிஞ்சிக்குதுன்னு பாருங்கள். மார்க்கெட்டில் ஒரு பேடு வச்சு தான் உங்களுக்கு விளம்பரத்தில் காமிப்பாங்க. இப்போ 200 மில்லி தண்ணியில் நான் 4 பேடு வச்சுருக்கேன். இப்போ இதே 200 மில்லி தண்ணியில் எந்த கெமிக்கலும் இல்லை, பிளாஸ்டிக் இல்லை, நம்மளோட Femi9 pad எடுத்திருக்கேன். ஒரே ஒரு பேடு. அப்போ எங்கே இங்கே விலை அதிகம்? நம்ம தாங்க நம்ம உடம்பை பாதுகாத்துக்கணும். இப்போது நம்ம இதில் ஒரே ஒரு பேடு, இது ஒவ்வொரு பேரண்ட்ஸும் பார்க்கணும். அப்பா பார்க்கணும், அம்மாவும் பார்க்கணும், யூஸ் பண்ணுற குழந்தைங்களும் பார்க்கணும். இப்போ நான் ஒரே ஒரு பேடு தான் போட்டிருக்கேன். இதில் வந்து கெமிக்கல் இல்லை, 5 மருத்துவ குணங்களும் இருக்குது. சௌகரியம், நம்ம எங்கே வேணாலும் ட்ராவல் பண்ணலாம், பயப்பட தேவையில்லை. அப்படியே உறிஞ்சிக்கும். 9 லேயருமே காற்றோட்டம் உள்ளது. உங்கள் கண்ணு முன்னாடி எந்த விதமான கட்டிங் எடிட்டிங் இல்லாமல் நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், டெமோ பண்ணிகிட்ருக்கோம். இங்கே ஒரு 5 பேர் சூட் பண்ணிகிட்ருக்காங்க பாருங்கள் வேணாலும். இப்போ இதில் வந்து எத்தனை பேடுங்க? 4 பேடு போட்டோம்ல. தண்ணி பாருங்கள், எடுத்திங்கன்னா தண்ணி வரும், புழிஞ்சாலும் வரும். இப்போ இந்த ஈர உணர்வு அப்படிங்கிறது ட்ரெஸ்ஸில் இருந்ததுன்னா நீங்கள் இப்படி எடுக்கிறீங்க, இப்படி புளியறீங்கன்னா தண்ணி வெளியே வரும். இப்போ 4மே போட்டிருக்கோம் பாருங்கள். இதில் இருக்கிற கெமிக்கல் அதுவும் ஒரு நாளைக்கு 4 மாற்றுனா அதுவும் உள்ளே போகுதா? அடுத்து இது ஒவ்வொரு பேடும் இந்த ஒரு பேடை தூக்கி போட்டிங்கன்னா 5 பிளாஸ்டிக் கவருக்கு சமம். அப்போ 4 தூக்கி போட்டால் 20 பிளாஸ்டிக் கவருக்கு சமம். பூமியையும் கெடுக்கிறோம். அடுத்து நம்மளோட சௌகரியம். இப்படி ஈரம் ஈரம் ஒட்டிகிட்டு இருந்தால் நல்லாயிருக்குமா? யோசிச்சு பாருங்கள். இப்போ இதே வந்து நம்ம Femi9 bad, இது வந்து மேஜிக் கிடையாது. நீங்களே உங்கள் வீட்டில் நீங்கள் செய்து பார்க்கலாம். இப்படி எடுத்தீங்கன்னா ஒரு சொட்டு கூட நீங்கள் தண்ணியை பிரித்து எடுக்கவே முடியாது. ட்ராப்பில் நீங்கள் அமுத்துனீங்கன்னா ஜெல்லு தான் வெளியே வரும். இந்தா தண்ணியே இல்லை பாருங்கள். இப்படி அமுத்தி எடுத்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய ஜெல்லு இதுதான் 4 பேடுக்கு ஒரு பேடு சமம் அப்படிங்கிறது. ஒரு சொட்டு கூட தண்ணி வெளியாக்காது, அப்படியே உறிஞ்சுக்கும். இதில் ஜெல்லு தான் இருக்கும், ஈரமே இருக்காது. அப்போ இங்கே 4 எடுக்கிறதுக்கு இங்கே 1 எடுத்தால் போதும் அப்படின்னா எப்படி விலை அதிகம் ஆகும் யோசிச்சு பாருங்கள். அடுத்து கெமிக்கல் இல்லை, ஆர்கானிக்காக இருக்குது, 5 மருத்துவ குணம் இருக்குது. தூக்கி போட்டால் மண்ணோட மண்ணாக மக்கி போயிடும். நம்ம குழந்தைய கர்ப்பப்பையில் 10 மாதம் சுகமாக நம்ம எமோஷ்னல்ஸோடு பெற்றெடுக்கலாம். நம்ம கருமுட்டைக்காக செயற்கை கருத்தரிப்பு மையத்திற்கு போக வேண்டாம். ஆகையால் உலகத்தரம் வாய்ந்த மதிப்பு மிகுந்த இந்த உடலை, கர்ப்பப்பையை பாதுகாப்பதற்கு நம்மளுடைய Femi9 sanitary நாப்கினுக்கு மாறிக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.